நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TNPSCயில் இன்றைக்கி வந்திருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன் விவரங்களை பார்ப்பதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட்டு என்ன விவரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா சிபிடி மெத்தட் தான், சரிங்களா? ஆன்லைன் எக்ஸாம் தான். போஸ்ட் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர், சரிங்களா? அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர், அடுத்து manager grade 3, senior officer finance, manager finance, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 52 பணியிடங்கள் இருக்குது, சரிங்களா? அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் கிளாஸ் தேர்டு அது ஒரு 7, அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் 1, மேனேஜர் கிரேடு ஃபைனான்ஸு இது ஒரு 4, சீனியர் ஆஃபீஸர் ஃபைனான்ஸ் 27, மேனேஜர் ஃபைனான்ஸ் ஒரு 13, சரிங்களா? மொத்தம் 52 இருக்குது. அப்புறம் வேகன்சி அது இது பிரித்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது பார்க்கலாம். ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ போஸ்ட் அப்படிங்கிற விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பிடிஎஃபாக பார்த்துக்குங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு, லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 8/12/2023, சரிங்களா? என்ன கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா paper 1 financial cost accountancy PG degree standard. அடுத்து பேப்பர் இன்னொன்று, பேப்பர் 1 subject paper fundamentals financial account cost accounting taxation and other laws, சரிங்களா? பேப்பர் 2, பேப்பர் 1, பேப்பர் 2 இது இருக்குது தனியாக. இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பேப்பர் 2வில், அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் தனியாக இருக்குது, சரிங்களா? அதே போல் எக்ஸாம் டேட்டு எப்போ அப்படிங்கிற 5/2/2024 1 பேப்பர் 1, அது பிஜி டிகிரி ஸ்டாண்டர்டு போஸ்ட் என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த நம்பர் கொடுத்து எந்த போஸ்ட்டுக்கு எந்த சப்ஜெக்டில் பேப்பர் 1 எக்ஸாமு. அதே போல் போஸ்ட்டு 1 to 5 பாருங்க, part 2 Tamil eligible test general studies, இது exam date கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் எஸ்சி எஸ்சிஏ அதாவது எம்பிசி இந்த விடோவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நோ ஏஜ் லிமிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்ற பிஎஸ்சி எஸ்சிஏ இவங்களுக்கெல்லாம் BC MBC 32 years complete ஆகிடக்கூடாது, சரிங்களா? அது should not have கம்ப்ளீட்டடுன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? விடோவங்களுக்கு மட்டும் அது ஏஜ் லிமிட்டு கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சிஏ முடிச்சு சார்ட்டர்டு அக்கௌண்ட் வந்து முடிச்சிருக்கணும். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன கல்வி தகுதி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சிஏ முடிச்சிருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ICWA course, India Institute of Cost Accounts of India, சரிங்களா? அதை வந்து முடிச்சிருக்கணும். அது இதுலேயும் பார்த்திங்கன்னா சிஏ முடிச்சிருக்கணும். அதே போல் must possess any degree with CA கல்வி தகுதி. அப்புறம் physical fitness, fees, examination fees அது எப்பவும் போல் உங்களுக்கு வந்து தெரியும், அது கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஃபீஸ் கன்செஷன் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எஸ்சிக்கு ஃபுல் எக்ஸம்ஷன், ஷெட்யூல் ட்ரிப்ஸ்க்கு ஃபுல் எக்ஸம்ஷன், எம்பிசிக்கு 3 சான்சஸ்ஸு, நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்க இதுக்கு முன்னே அப்படிங்கிறத பொறுத்து. விடோவுக்கு ஃபுல் எக்ஸம்ஷன், சரிங்களா? டிசேபிலிட்டிக்கும் ஃபுல் எக்ஸம்ஷன். இன்றைக்கி வந்த நோட்டிஃபிகேஷன் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.